டிகிரி தேவையில்ல, பத்தாவது பன்னிரெண்டாவது படிச்சிருந்தா கூட போதும்னு சொன்னா நம்புவீர்களா? நம்பித்தான் ஆகணும். ஏன்னா இந்தியாவுல ஒரு கம்பெனியோட சிஇஓ இந்த மாதிரி ஒரு சூப்பரான இன்டர்ன்ஷிப் வாய்ப்பை அறிவிச்சிருக்கிறார். வாங்க, இதை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கலாம். குச்ஏஐன்னு ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நிறுவனம். இதோட இணை நிறுவனர் மற்றும் சிஇஓ தான் சித்தார்த் பாட்டியா. இவர்தான் தன்னோட சமூக வலைதள பதிவுல ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதாவது அவருடைய கம்பெனிக்கு ஏஐ இன்ஜினியர் மற்றும் குரோத் விசார்ட், அதாவது கம்பெனியோட வளர்ச்சிக்காக சூப்பராக யோசிக்கிற ஒருத்தர் தேவைன்னு சொல்லியிருக்கிறாரு. இதுல என்ன ஸ்பெஷல்னா, இது ஒரு இன்டர்ன்ஷிப் வாய்ப்பு. இதுக்கு மாசம் ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து இரு லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் தருவாங்களாம். இதோடைய ஹைலைட்டே என்ன தெரியுமா? இந்த வேலைக்கு அப்ளை பண்ண உங்களுக்கு எந்த ஒரு டிகிரியோ பட்டமோ தேவையில்லை. ஏன் ஸ்கூல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கூட தாராளமா அப்ளை பண்ணலாம்னு சொல்லி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இது முழுக்க முழுக்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப். நீங்க இந்தியால எங்க இருந்தாலும் சரி, வீட்ல இருந்தே வேலை பார்க்கலாம். சரி, இதுக்கு எப்படி அப்ளை பண்றதுன்னு கேக்குறீங்களா? அது இன்னும் சிம்பிள். எந்த ஒரு பெரிய ஃபார்மும் ஃபில் பண்ண தேவையில்லை. ஷோ சித்தார்த்.